Thangavelu ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ம்.
நான் வந்து உங்களை இங்கே அடிக்கடி பார்த்துருக்கேன், தோட்டத்தில் போகிறதாகட்டும் வெளியில் போகிறதாகட்டும்.
ஆமாம்.
சட்டையே போட மாட்டேங்கிறீங்களே, ஏன் சட்டை போட மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி தான் வந்து கம்பல் பண்ணி உங்களை பனியன் போட்டு ஒரு கேமராக்காக உட்கார வச்சிருக்குது. சட்டையே போட மாட்டேங்கிறீங்க, ஏன் சட்டை போட மாட்டேங்கிறீங்க? சட்டை போட்டால் உங்களுக்கு எப்படி இருக்குது? இல்லை சட்டை செலவே உங்களுக்கு மிச்சம்தான், அதுக்காக போட மாட்டேங்கிறீங்களா என்னன்னு நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள்.
சட்டை 20 சட்டை இருக்குது.
இருக்குது,
சட்டையெல்லாம் 20 சட்டை இருக்குது. ஆனால் இப்படியே இருந்து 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 எனக்கு பழக்கப்பட்டு போச்சு.
பழக்கமாக போச்சு.
பழக்கமாக போச்சு.
சரி, ஓகே.
ஆனால் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் எப்படா போய் சட்டை கழட்டி போடுவோன்னு தான்.
வெளியில் போகும்போது சட்டை போட்டு போவீங்க.
ஆமாம்.
என்ன காட்டன் சட்டையா பாலிஸ்டர் சட்டையா?
ஒயிட் கலர் சட்டை தான் போடுவேன்.
ஒயிட்டு தான் போடுவீங்க, ஒயிட் கலர் சட்டை தான் போடுவீங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து வெளியில் போயிட்டு வந்தால் எப்படா போய் சட்டையை கழட்டி,
உடனே கழட்டி வச்சிடலாங்கிறது தான் முடிவாக இருக்கும்.
சட்டை இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
அது ஏன் அப்படி இருக்குது?
அது ஏன் அப்படிங்கிறன்னு பாரதியார் கூட கேட்டார்.
ஆ,
அது அப்படி இருந்தால் தாங்க நல்லா இருக்குது நான் சொன்னேன்.
நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்க.
யோ இப்படி இருக்காத, போய் சட்டை போட்டுன்னு வந்து வேலை பாரு அப்படின்னாரு.
ஆ ஆ சரி,
அப்புறம் அவர் வர்றப்ப போட்டுக்க வேண்டியதான்.
அவர் வர்றப்ப போட்டுக்க வேண்டியது. சரி, அதை விடுங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
சட்டை போட்டால் உங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி உணர்றீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி இருக்குது அதை சொல்லுங்க. சட்டை போட்டு போகிற அன்னைக்கு.
சட்டை போட்டு போகிற அன்னைக்கு கேட்குறீங்களா?
ஆ
சட்டை போட்டு போயிட்டு வெளியில் போயிட்டு எங்கேயாவது போய் டவுனுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்னா அது எப்படா போய் வீட்டில் சேருவோம், இந்த சட்டை இல்லாத இருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிது.
ம் ஆ சரி, ஏன் அப்படி, என்ன என்ன எப்படி இருக்குது சட்டை போட்டிருக்கும் போது?
உடம்பெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுது.
ஃபீல் பண்ணுதா?
ஆமாம்.
என்ன மாதிரி ஃபீல் பண்ணுதுன்னு சொல்லுங்க.
சட்டை கழட்டுறான்னு சொல்லுது.
சட்டையை கழட்டுறான்னு சொல்லுது. நம்ம உடம்புல ஏதாவது ஒட்டிட்டா வந்து தட்டி விடுவோம் சொல்லுவோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி எரியுதா இல்லை ஒரு காத்தோட்டம்லாம் அது இருக்குதா?
எரிச்சல்லாம் கிடையாது. காத்தோட்டம்.
காத்தோட்டம்லாம் அது இருக்குது.
காத்தோட்டம் இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, காத்தோட்டம் இருந்தால் தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆமாம், காத்தோட்டத்துக்கு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. எரிச்சல்லாம் கிடையாது, புழக்கமாக இருக்குது.
ம், புழுக்கமாக இருக்குது.
ஆமாம்.
ம்
அதனால் சட்டை இல்லாத இருந்தால் ஃப்ரீயாக அங்கே அங்கே போய் மோட்ரு போட்டு விட போகிறோம்.
ஆ
ஒரு மாடு பிடிச்சி போய் கட்ட போகிறோம்.
ஆ
இது டேங்கு தண்ணியெல்லாம் மேலே ஏறுறோம். மொட்டை மாடியில் மேலே ஏறி பார்க்குறோம், தண்ணி டேங்கில் எந்த டேங்கில் இருக்குது இல்லைன்னு பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சட்டை இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ ஆ, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
டெஸ்ட் பண்ண இருக்குது.
வேலை செய்யறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குதா?
ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது,
எங்களுக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது.
மாதிரியாக இருக்குது.
ம்.
ம். இங்கே தங்கவேலையோட மைண்டில் என்ன நடக்குது அப்படின்னா, தொடு உணர்வு, அந்த தோல் மூலியமாக உணரக்கூடிய அந்த தொடு உணர்வு, தினமும் நல்ல காற்றோட்டத்தையும் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வையும் சட்டை போடாமல் இருக்கும்போது மனசு பதிவு பண்ணி வச்சுக்குது. தினமும் ஐயா வந்து சட்டை போடாமையே இருக்கிறனால அதுதான் வந்து அவருடைய இயல்பு நிலை அப்படின்னும் மனசு பதிவு பண்ணி வச்சுக்குது. திடீர்னு ஒரு நாள் சட்டை போட்டு போகும்போது அந்த தொடு உணர்வு, அதாவது சட்டை வந்து தோலில் உரசுறது புதுசாக இருக்குது அந்த உணர்வு. ஸோ வந்து மனசு தினமும் கிடைச்ச அந்த சுதந்திரமான ஒரு காற்றோட்டமான உணர்வை எதிர்பார்க்குது. இப்போ இருக்கிற இந்த ஒன்று சட்டை போட்டிருக்கிற ஒரு உணர்வு வந்து ஒரு தொந்தரவாக தெரியுது. மனசு முரண்படுது. இப்போ இருக்கிற நிலையை ஏற்றுக்காம பழகுன கம்ஃபர்டபுளாக இருந்த ஒரு நிலையை எதிர்பார்க்குது. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பல விஷயங்கள் ஏன் பிடிக்குது பிடிக்கலை அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். இதை இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள்.
ஆ.
இது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தங்கவேலையா வந்து சட்டை போடாமையே இருந்திருந்து பழகிட்டார்.
ம். ம்.
அவரோட மனசு வந்து அந்த சட்டை போடாமல் சுதந்திரமாக அந்த காற்றையும் அந்த ஃப்ரீயாக இருக்கிற ஒரு தன்மையையும் மனசு வந்து அதை ஏற்றுக்குச்சு. அது அப்படியே இருக்குது. இப்போ திடீர்னு அவர் வந்து சட்டை போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சட்டை வந்து அந்த ஒரு உணர்வு தோலில் வந்து ஏதாவது நம்ம கையை வச்சா ஒரு உணர்வு உணர்றோம் இல்லைங்களா, அது ஒரு புதுமையான உணர்வு. அந்த உணர்வு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அவரை வந்து ஒரு சட்டை போடாமல் இருந்தால் எப்படி வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்குமோ அந்த நிலையை மனசு எதிர்பார்க்குது. ஸோ அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த சட்டை போட்டிருக்கிறது ரொம்பவே தொந்தரவாக இருக்குது. சட்டை போடாமல் பழகிட்டீங்க, மனசு வந்து இப்படி இருக்கிறத தான் எதிர்பார்க்குது.
ஆமா. ஆமா, ஆமா. அப்படிதான் எதிர்பார்க்குது.
சட்டை போடாமல் ஃப்ரீயாக இருக்கிறத எதிர்பார்க்குது. சட்டை போகும்போது ஏதோ ஜெயிலுக்குள்ளே அடைச்சி வச்ச மாதிரி மனசு வந்து அதைத்தான் எதிர்பார்க்குது, ஃப்ரீயாக இருக்கிறத எதிர்பார்க்குது, இருக்கிறத எதிர்பார்க்குது.
ஆமா, ஆமா. ஆ, அப்படி இருக்குது. ஆமா. ஆமா. ஃப்ரீயா தான் இருக்கு எதிர்பார்க்குது.
அதனால உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, வந்து சீக்கிரம் சட்டை கழட்டி எறிஞ்சிடுறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இதே மாதிரி தான் எல்லாத்தோட லைஃப்லேயும் ஒன்று பண்ணால் நமக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த ஃப்ரீயாக இருக்கிற சூழ்நிலையை நம்ம எதிர்பார்க்குது, மனசு எதிர்பார்க்குதுன்னு அர்த்தம்.
ஆமா. ஆமா. அதேதான், அதேதான்.
அவ்வளோதான்.
ஆ சரி.
ஸோ இதில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.